ஹலோ எவ்ரிஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடந்துட்டு இருக்க சூழ்நிலைக்கு எப்படி வாக்கியங்கள் உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? I am teaching. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? You are listening. இந்த மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்க சுச்சுவேஷனுக்கு எப்படி நம்ம சென்டென்சஸ் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல், இது தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு Pronoun அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், verb அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு subject அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாக்கியங்களை உருவாக்குறதுக்கு கத்துக்க போறோம். முதல்ல நம்ம subject அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். அடுத்து Pronoun அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். அடுத்து verb அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல Pronoun அப்படின்னா என்ன, verb அப்படின்னா என்ன, subject அப்படின்னா என்ன அப்படின்னு தெளிவா வீடியோ போட்டிருப்போம். இதை நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ முதல்ல subject அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி நம்ம பேசுறோமோ அல்லது யார் ஒருத்தர் ஒரு செயல் பண்றாங்களோ அவங்க தான் subject. உதாரணத்துக்கு ராம் is working hard. இதுல யார் subject அப்படின்னு சொன்னா ராம் தான் subject. ராம் கடுமையாக உழைக்கிறார் அப்படிங்கிறதுல யார் subject? ராம் தான் subject. ஏன் அப்படின்னா யார் அந்த இடத்துல உழைக்கிறா, யார் உழைக்கிறாங்கிற செயலை பண்றா, ராம் அப்படிங்கிறவர் தான் அந்த செயல் பண்றதுனால ராம் தான் subject. அதே மாதிரி he is running, அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். இதுல யார் subject? அவன் தான் subject. யார் ஓடுறா? அவன் தான் ஓடுறான். யாரை பத்தி பேசுறோம்? அவனை பத்தி தான் பேசுறோம். அதனால அவன் தான் subject. ஸோ ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி நம்ம பேசுறோமோ அல்லது யார் ஒருத்தர் ஒரு செயல் பண்றாங்களோ அவங்க தான் subject. இப்போ subject அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்து Pronoun அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். Pronoun அப்படிங்கிறத தமிழ்ல நம்ம பிரதி பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரொனவுனை தான் நம்ம மூணா பிரிச்சிருப்போம். தமிழ்ல நம்ம படிச்சிருப்போம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சிருப்போம். அப்ப இந்த ப்ரொனவுனை தான் நம்ம first person, second person, third person அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிப்போம். ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படிங்கிறது தன்மை, தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் குறிப்பது. அப்ப இந்த இடத்துல என்னென்ன வார்த்தைகள் வரும்னா I, V, நான், நாங்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் வரும். அடுத்து செகண்ட் பர்சன். செகண்ட் பர்சன் அப்படிங்கிறது முன்னிலை, தனக்கு முன் நிற்பவரை குறிப்பது. அப்ப you, yours, நீ, நீங்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து செகண்ட் பர்சனுக்கு வரும். தேர்ட் பர்சன் அப்படிங்கிறது படர்க்கை, மூன்றாவது நபரை குறிப்பது. அவன், அவள், அது, அவர்கள். So he, she, it, they அப்படிங்கிற வார்த்தைகள் மூன்றாவது நபர், அதாவது தேர்ட் பர்சனுக்கு வரும். இன்னும் தெளிவா நான் உங்களுக்கு இந்த ப்ரொனவுனை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களை பத்தி நீங்க பேசும் பொழுது எப்படி பேசுவீங்க? நான் சாப்பிட்றேன், நான் விளையாடுறேன், நான் தூங்குறேன் அப்படின்னு நான் அப்படிங்கிற வார்த்தையை மீன் பண்ணி தான் பேசுவீங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய பேரை சொல்லி சொல்லி ஒரு ஒரு டைமும் சொல்ல மாட்டீங்க இல்லையா? இன்னொரு உதாரணம் சொல்றேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு ராம்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. Ram is eating, Ram is sleeping, Ram is running அப்படின்னு ஒவ்வொரு டைமும் ராமோட பேரை மீன் பண்ணி நீங்க பேசுவீங்களா? அல்லது அவன் தூங்குறான், அவன் விளையாடுறான், அவன் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிச்சு நீங்க பேசுவீங்களா? நம்ம எப்படி பேசுவோம்? மேக்சிமம் ஒரு தடவை ரெண்டு தடவை ஒருத்தரோட பேரை யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? அவன், அவள், நான் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ இந்த பேருக்கு பதிலாக நம்ம அவன் யூஸ் பண்றோம்ல. உதாரணத்துக்கு ராம் is eating அப்படிங்கிறதுக்கு பதிலாக he is eating, he is running, he is playing. அந்த பேருக்கு பதிலாக அவன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? அதைத்தான் நம்ம Pronoun அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெயருக்கு பதிலாக நாம் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம், அதைத்தான் நம்ம ப்ரொனவுன்னு சொல்றோம். இப்போ நம்ம verb அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதுல ஐஎன்ஜி verb அப்படின்னா என்னன்னு அடுத்ததா பார்க்கலாம். இப்போ verb அப்படிங்கிறது வினைச்சொல். என்ன ஒரு செயல் பண்ணாலுமே அதுதான் verb. உதாரணத்துக்கு இப்போ நீங்க விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னா விளையாடுறது verb, ஆடுறது verb, பாடுறது verb, ஓடுறது verb. இந்த மாதிரி என்ன ஒரு செயல் பண்ணாலுமே அதுதாங்க நம்ம verb அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல verb நம்ம வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அது சரி, அது என்ன ஐஎன்ஜி verb? ING verbனா ஒண்ணுமே கிடையாதுங்க. கரண்டா ஏதாவது ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு, இப்போ ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஐஎன்ஜி verb use பண்ணுவோம். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஆடிட்டு இருக்கீங்க, டான்சிங். இப்ப நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஈட்டிங். இப்ப நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க, பிளேயிங். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி Pronoun பார்த்தோம் இல்லையா? அந்த ப்ரொனவுனை நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக ரெண்டு ஃபேமிலியா பிரிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிறது I, you, we, they. Second family அப்படிங்கிறது he, she, it. இந்த இடத்துல நீங்க குழப்பிக்க கூடாது. First person, second person, third person அப்படிங்கிறது வேற. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, செகண்ட் ஃபேமிலி அப்படிங்கிறது நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக அந்த first person, second person, third பர்சன்ல இருந்து பிரிச்சிருக்கோம். I, you, we, தே அப்படிங்கிறது first family, he, she, it அப்படிங்கிறது செகண்ட் ஃபேமிலி. ஏன் நம்ம இதை பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி பிரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாக்கியங்கள் உருவாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பிரிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நிகழ்கால நேர்மறை வாக்கியங்களை உருவாக்க போறோம். அது என்னங்க நேர்மறை வாக்கியங்கள் அப்படின்னா, இங்கிலீஷ்ல நம்ம பாசிட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமா நம்ம பேசுற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பாசிட்டிவ் சென்டென்சஸ். லைக் நான் வந்து நடந்து வந்துட்டு இருக்கேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் தூங்குறேன் இப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ். தொடர் நிகழ்கால வாக்கியங்கள் உருவாக்குவதற்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அதாவது present continuous tense sentences create பண்றதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா என்னன்னா, subject அல்லது Pronoun பிளஸ் ஆம் அல்லது இஸ் அல்லது are plus I N G form of verb. இப்போ ஆல்ரெடி நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக ப்ரொனவுனை ரெண்டு ஃபேமிலியாக பிரித்து வச்சிருக்கோம். First family I you we they, second family he she it. இப்போ இதோட நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஃபார்முலா என்ன? subject அல்லது Pronoun plus ஆம் அல்லது இஸ் அல்லது are plus I N G form of verb. இப்போ ஃபஸ்ட்டு ஐ அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிறோம். ஐ கூட ஆம் போட்டு என்ன ஐஎன்ஜி ஃபார்ம் ஆஃப் verb வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். Say for example dancing, writing, running. So I am writing. அடுத்து என்ன இருக்கு? You, we, they. You, we, they கூட நம்ம ஆர் ஆட் பண்ணிக்கணும். You are, we are, they are. அது கூட என்ன ஐஎன்ஜி ஃபார்ம் ஆஃப் verb வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். Say for example you are writing, we are dancing, they are running. So அதுக்கடுத்து second family he, she, it இருக்கு. இந்த he, she, it அப்படிங்கிற வார்த்தைகள் கூட நம்ம is add பண்ணிக்கணும் plus I N G form of verb. He is writing, he is dancing, it is writing. So அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம சென்டென்சஸ் கிரியேட் பண்ணிடலாம். இப்படி தாங்க சென்டென்சஸ் கிரியேட் பண்ணணும். ஒவ்வொரு டென்ஸுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. நீங்கள் எந்தெந்த சூழ்நிலையில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இருக்குது. ஸோ டென்சஸில் நீங்கள் தரோவாக இருந்தீங்கனாலே நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் இங்கிலீஷில் பேசிட முடியும். நம்ம டென்சஸ்க்காகவே எக்ஸ்க்ளூசிவாக மூணு நாள் கிளாஸ் நடத்துகிறோம். அதோட fees payment five hundred rupees. மற்றபடி இதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை அப்ரோச் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.